நாடாளுமன்ற மக்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரத்தை பதிவு செய்யலாம்.
மக்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 15 எம்பிக்கள் தற்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு குளறுபடி தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் உரிய விளக்கத்தை மக்களவையில் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டு குறிப்பிடத்தக்கது. அப்பொழுது 14 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக மக்களவை சபாநாயகர் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. மிக முக்கியமாக இன்று காலை 5 பேரும் அதன் பிறகு 9 எம்பிக்களும் மக்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் 14 பேரும் தற்பொழுது மக்களவையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாட்டை சேர்ந்த 7 எம்பிக்களும் கேரளாவை சேர்ந்த 6 எம்பிக்கள் மற்றும் பீகாரை சேர்ந்த ஒருவர் என மொத்தம் 14 எம்பிக்கள் மக்களவையில் இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கனிமொழி, கௌதம் சிகாமணி, சு வெங்கடேசன், மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணி, சுப்பராயன், PR Natarajan ஆகிய 7 எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த 14 பேருமே தற்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தில் மக்களவையில் ஈடுபட்டு வருகிறார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு உரிய விளக்கத்தை மக்களவையில் வழங்க வேண்டும் எனவும், எதனால் இந்த பாதுகாப்பு குளறுபடி என்பது ஏற்பட்டது என்ற ஒரு விளக்கத்தை அவர் வழங்க வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையில் அவர் தன்னுடைய பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஒரு கோஷத்தை எழுப்பி தற்பொழுது அவர்கள் மக்களவையில் அந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மக்களவை குழு தலைவர்கள் சபாநாயகர் நேரடியாக சந்தித்து பேச இருப்பதாகவும் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக TR பாலுவும் தெரிவித்திருக்கிறார்.
மக்களவையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் அமளியில் ஈடுபட்டு வருகிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அமளியின் காரணமாக மாநிலங்களவையும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் உள்ளிட்ட சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. வணக்கம். 4 மணி செய்திகளை வழங்குவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் 6000 ரூபாய் வெள்ள நிவாரணத்துக்கான டோக்கன் விநியோகம் தொடக்கம். வரும் ஞாயிற்றுக்கிழமை முதல் ரொக்கமாக வழங்க ஏற்பாடு. வெள்ள நிவாரணம் பெறுவதற்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சனம். அனைவருக்கும் நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தல்.
புயல் மழை பாதிப்புக்கான நிவாரணத் தொகையாக 12,659 கோடி ரூபாய் வழங்க வேண்டும். தற்காலிக நிவாரணமாக 7,000 கோடி ரூபாய் வழங்கவும் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தல். மிக்ஜாம் புயல் பாதிப்பால் சிறு வணிகர்கள், சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் கடனை திருப்பிச் செலுத்துவதில் சலுகை தேவை. 3 மாத தளர்வு வழங்க கோரி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம். மக்களவையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த கனிமொழி, ஜோதிமணி, வெங்கடேசன், மாணிக்கம் தாகூர் உள்ளிட்ட 14 எம்பிக்கள் சஸ்பெண்ட். நடத்தை விதியை மீறியதாக கூறி இந்த தொடர் முழுவதும் பங்கேற்க தடை விதிப்பு. அமித்ஷா பதவி விலக கோரி எதிர்க்கட்சிகள் அமளியால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைப்பு.
No, no. Do you approve of it? He walks up to this place. Mr. Kharge.
தொடர் அமளியால் மாநிலங்களவையும் முடக்கம். மக்களவையில் நேற்று இருவர் அத்துமீறி வண்ண புகை குண்டு வீசிய சம்பவம். பாதுகாப்பு ஊழியர்கள் 8 பேர் சஸ்பெண்ட். எண்ணூர் பகுதியிலிருந்து 7260 லிட்டர் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தகவல். மிகவும் குறைந்த அளவே எடுக்கப்பட்டுள்ளதாக தென்மண்டல பசுமை தீப்பாயம் அதிருப்தி. தேமுதிக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்ற விஜயகாந்த். பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார் பிரேமலதா. தமிழ்நாட்டில் 11 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து உள்துறை செயலாளர் உத்தரவு. சிறைத்துறை கூடுதல் டிஜிபியாக மகேஸ்வர் தயாள் நியமனம். 100 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த வழக்கு. பிரணவ் ஜுவல்லரி உரிமையாளரின் மனைவி கார்த்திகா கைது. வரும் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. 7 நாட்களுக்கு மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். வேலூரில் குடியிருப்பு பகுதிகளை 5 நாட்களாக சூழ்ந்துள்ள ஏரி நீர். பாசி படர்ந்து காணப்படும் தண்ணீரால் தொற்று நோய் பரவும் அபாயம்.
ஹிந்தி தெரியாது என கூறியதால் கோவா விமான நிலையத்தில் தமிழ் பெண் மிரட்டப்பட்டதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. ஹிந்தி அலுவல் மொழியை தவிர தேசிய மொழி அல்ல என்றும் எக்ஸ் பக்கத்தில் பதிவு. போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்ததாக அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு. கூடுதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய அரசின் ஒப்புதல் நிலுவையில் உள்ளதாக சிறப்பு நீதிமன்றத்தில் மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை தகவல். காங்கேயம் அருகே ஈஸ்வரன் கோயிலில் இருந்து சிலைகளை எடுத்துச் சென்ற இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சிறைபிடிப்பு. கட்டுமான பணிகள் முடிந்த பிறகு சிலைகள் ஒப்படைக்கப்படும் என உறுதியளித்ததால் விடுவிப்பு. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சட்டவிரோதமாக கட்டுமான பணிகள் நடைபெற்றது உண்மை. நேரில் ஆய்வு செய்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தகவல். 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றதில் அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியுடன் உயர் அதிகாரிகளுக்கு தொடர்பா என விசாரணை நடக்கிறது. ஜாமீன் மனு மீதான விசாரணையின் போது அரசு வழக்கறிஞர் தகவல். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தடங்கலின்றி தரிசனம் செய்யும் பக்தர்கள். இன்று 80,000 பேர் முன்பதிவு செய்துள்ள நிலையிலும் சீராக உள்ள வாகன போக்குவரத்து. ஈரோடு கீழ்பவானி கால்வாய்க்காக காங்கிரீட் அமைக்க எதிர்ப்பு. பேரணியாக சென்று மாவட்ட ஆட்சியரிடம் விவசாய சங்கத்தினர் மனு. மதுரை மேலூர் அருகே அரசு பள்ளி வளாகத்தில் பாடம் படித்த மாணவர்கள் மீது விழுந்த மரம். 16 மாணவர்கள் காயம்.